இவ எவ்வளோ நேரம் தான் படிப்பான்னு தெரியலையே. நம்மளும் படிச்சு படிச்சு பார்க்கலாம், ஒன்றும் மண்டையில் ஏற மாட்டேங்குது. இவ எத்து வச்சா எத்து வைக்கலான்னு பார்த்தா இவ பச்சினே இருக்கிறாளே. இவ எத்து வைக்கிற மாதிரி தெரியல, நம்மளே எத்து வைக்க வேண்டியதுதான். இந்த அம்மா சும்மா டிவி பார்க்கும் போதெல்லாம் 10 வாட்டி வந்து சாப்பிட்டு படு படுன்னும். படிக்கும் போது வராங்களா பாரு, நான் தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, கிச்சன்லேயே இருக்கிறாங்க. வந்து சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா ஓடிடலாமே நம்ம. ஆனால் கூப்பிடாத இப்படி பண்ணுறாங்களே நம்மள. கனி கனி, என்ன இது ஒரு குரல் கூட கொடுக்க மாட்டேன்றா? ஒருவேளை படிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணி தூங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. கனி, என்னடா சனி, படிச்சுன்னு தானே இருக்கேன், எதுக்கு சும்மா கனி கனின்னு ஏலம் போடுற? நீ தான் படிக்க மாட்டேன்ற, என்னையுமா படிக்க விட மாட்டேன். நான் படிக்கலன்னு நீ பாத்தியா? இவ்வளோ நேரம் படிச்சுன்னு இருந்தேன். நீ புக்கு உள்ள தலையை விட்டுருக்கியே, அதான் படிக்கிறியா இல்லையான்னு செக் பண்ணேன். நான் படிக்கிறேனா இல்லையான்லாம் நீ செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீ படிக்கிறியா இல்லையான்னு தான் உன்னை செக் பண்ணுறதுக்கே ஒரு ஆளை வைக்கணும். என்ன படிக்க சொன்னா ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துன்னு இருக்கீங்க? இதுதான் நீங்கள் படிக்கிற லட்சணமா? மா, நான் படிக்கவே விட மாட்டேன்றாமா என்னை இவன். சும்மா கனி கனின்னு கூப்பிட்டுன்னு இருக்கிறான். ஏன்டா அவளை படிக்க விட மாட்டேன்றியா? எதுக்கு அவளை கூப்பிட்ட? அம்மா, அவ வந்து புக்கு கிட்ட தலையை வச்சு தூங்குற மாதிரி பத்துன்னு இருந்தாம்மா, அதாம்மா படிக்கிறாளா இல்லையான்னு கூப்பிட்டாமா. அதுக்கு போய் சனின்றாமா என்ன? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் சனின்ற வார்த்தை வாயிலேருந்து வரக்கூடாது அப்படின்ட்டு. எத்தனை வாட்டி திட்டினாலும் உரைக்கிறதே இல்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பாரு, இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்னா ஒரு நாள் சூடு தான் வைக்க பரம்பரை உனக்கு. நான் படிக்கும் போது என்னை கூப்பிட்டா எனக்கு சும்மா கோவம் வராதா? நான் என்னமோ சும்மாவே சொன்ன மாதிரி சொல்கிறீங்க. நானே ஒன்றுமே புரியல. நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, அதனால் உட்காந்து டீப்பாக படிச்சுன்னு இருக்கும்போது தான் அவன் டிஸ்டர்ப் பண்ணா, அதனால தான் சொன்னேன் நான். இல்லைனா நான் ஏன் சொல்ல போகிறேன்? அதுக்கு என்ன வேணாலும் சொல்லு, அதுக்கு அந்த ஒரு வார்த்தை தான் கட்சி தான் உனக்கு. எப்போ பார்த்தாலும் நானும் பார்த்துன்னு இருக்கேன், அந்த வார்த்தை தான் வந்து வாயிலேருந்து அசால்ட்டா. இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை சொல்லி பாரு இருக்கு உனக்கு, ஸ்ட்ரைட்டாக சூடு தான். சரி விடுங்கம்மா, தங்கச்சி தான் சொன்னால நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்ட்டு. சரி விடுங்க, திட்டாதீங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணுற மாதிரி எப்படிலாம் நடிக்கிறான் பாரு. இவனால் மட்டும் தான் முடியும் இந்த மாதிரிலாம் பேச. உன் வேலையை மட்டும் பாரு, சப்போர்ட் பண்ணுற மாதிரி கோத்து விடாது. என்ன உனக்கு அண்ணன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லை? அவன் என்ன சொல்கிறான்? திட்டாதீங்க தானே சொல்கிறான். வாய் அதிகமாகுது, போனா போதுன்னு விட்டா ஓரதான் பண்ணிட்டு இருக்க நீ. கனி, உனக்கு எதனா புரியலைன்னா எனக்கு கேளு, நான் சொல்லித்தரேன். என்ன உன்கிட்டலாம் கேட்டு படிச்சேன்னு வச்சுக்கோ, நான்லாம் முட்டை மார்க் தான் எடுக்கணும். இவ என்ன அம்மா முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்திட்டாளே. பாருங்கம்மா, சொல்லித்தரேன் தான் சொன்ன, அதுக்கு போய் எப்படி சொல்கிறான்னு. நீ சொல்லியே தர வேணாம், அவள் படிக்கவும் வேணாம். ரெண்டு பேரும் எட்டு வச்சுட்டு வந்து சாப்பிட்டு படுங்க. நாளைக்கு காலையில் வேணும்னா சொல்லுங்க, எழுப்பி விடுறேன். சும்மா என்னை இதுக்கு மேலே கத்த வைக்காதீங்க. உங்கள் அப்பா வந்தாருன்னா மனுஷனுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு வருவார் கழனி காட்டில். அவரை கத்த வைக்காதீங்க. கம்முன்னு வந்து சாப்பிட்டு படுக்கிற வழியை பாருங்க. புக்கை எடுத்து வச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும். அம்மா, நான் படிப்பேன், எனக்கு படிக்கிறதெல்லாம் இருக்குது. காலையில் 4 மணிக்கு எழுப்பி விடுறேன், படி வா. இப்போ எடுத்து வச்சுட்டு படுவா. சொன்னா கேட்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். போய் சாப்பாடு எடுத்துன்னு வரேன், சாப்பிடுங்க. கனி தங்கச்சி, எதனா டவுட் இருந்தா கேளு.
எல்லாமே உன்னால தான். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காது. என்கிட்ட பேசவே பேசாத, போடா நீ. சே, நம்ம தான் கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டோமோ? அவள் பேச்சு போயிருக்கூடாதோ. சரி விடு, அவள் பேச்சு போனதால தானே அம்மா புக் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு படுங்கன்னாங்க, அது நல்லதுக்கு தான். என்னம்மா நீ இன்னும் தூங்கலையா? இல்லைம்மா, கொஞ்சம் சாமான் இருந்துச்சு, சரி தொலைக்கி போட்டுடலான்னு தொலைக்கி போட்டேன். சாப்பாடு கொஞ்சம் இருந்து லாஸ்ட்டில் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சிருக்கம்மா. ஏம்மா சாமான் இருந்திருந்தா நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல. இப்போ தான் சாப்பிட்றீங்க, டைம் என்ன ஆகுது, சாப்பிட்டு படுக்கிறது தானே. சரி சரி, என்னாச்சு, நீ எதுக்கு வந்த கீழே? படிச்சுட்டு இருந்தீங்க பழுது நீயும் சதீஷும் என்ன பண்ணுறான், படிக்கிறானா இல்லையா? படிச்சிருந்தம்மா இருக்கிறான். தண்ணி தாகமாக இருந்துச்சு, வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்து போய் வச்சுப்பேன் எப்பவுமே மேலே. இன்னைக்கு எடுத்துன்னு போகவே இல்லை. சரி அதான் குடிச்சிட்டு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துன்னு போகலான்னு வந்தேன். சரி சரி, போய் தண்ணி எடுத்துன்னு போய் வச்சுட்டு படுங்க ரெண்டு பேரும். நான் கூட இதை சாப்பிட்டு கதவை நான் சாத்திட்டு படுக்கிறேன். சரிம்மா. அடப்பாவி, படிச்சுக்கின்னு இருந்தா எப்பயும் தூங்கிட்டு இருக்கானே. சதீஷே சதீஷே, பாவம் அசந்து தூங்குறான். சரி தூங்கட்டும். அது கூட பாரு, புக்கை எடுத்து தலைக்கு வச்சுக்கின்னு தலைகாணி மாதிரி தூங்கிட்டு இருக்கான். நம்ம கொஞ்ச நேரம் படிச்சுட்டு படுக்க வேண்டியதுதான். உன்னை எப்போ எட்டு வையின, இன்னுமா படிச்சுன்னு இருக்க? சாப்பிட்டு படுங்க, காலையில எழுப்பி விடுறேன் படி. சரிங்கம்மா. அஜய் சாப்பிடு, இரு உனக்கு போய் தோசை எடுத்துன்னு வரேனா. என்ன அத்தனை வச்சிருக்காங்க அவன் தட்டில் மட்டும். சரி நம்மளுக்கு எத்தனை தராங்கன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு தட்டை கழுவி வச்சுட்டு ரெண்டு பேரும் படுங்க. எனக்கு ஒரே ஆசையாக இருக்கு, நான் போய் படுக்கிறேன். அப்பா வரலையா? அப்பா வந்தாரு, கொஞ்ச நேரம் ஆகுது வந்து சாப்பிட்டு படுக்கை படுத்துட்டாரு. ஒழுங்கா படுங்க, காலையில எழுப்பி விடுறேன் படிக்க. அம்மா என்ன, எனக்கு எதுவும் எக்ஸாம் டெஸ்ட் எதுவும் இல்லை நாளைக்கு, என்னை எழுப்ப வேணாம். என்ன எக்ஸாம் டெஸ்ட் இருந்தால் தான் படிப்பியே என்ன? சும்மா இருக்கிற டைமில் படிச்சா வேணாம் தான் என்ன? டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சாதான் மண்டையில் ஏறும். எழுப்பி விடுறேன், காலைல கொஞ்சம் படி, எழுந்துக்கலனா இருக்கு. என்ன அம்மா இந்த அளவுக்கு சொல்லுவாங்க, நம்ம எக்ஸைட் பண்ணவே இல்லையே. சரிம்மா சரிம்மா, உங்களால் பேசினு இருந்தா வேலைக்கு ஆகாது. இப்பயே போய் படுத்தா தான் காலையில் உங்களுக்கு முன்னாடி எழுந்து உங்களை எழுப்ப முடியும். சரி சாப்பிட்டு ஒழுங்கா படுங்க, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுங்க, அப்படியே படுத்துற பாருங்க. சரி சரி, நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறோம், நீங்கள் போய் படுங்க. கனி, உன் தட்டில் இருக்கிற ஒரு பீஸ் மீனை கூட. கனியும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன ஐஸ் வச்சாலும் மீனெல்லாம் தர முடியாது, நீ வேணா எனக்கு கொடு. இவகிட்ட நம்ம கேட்டால் இவன் நம்ம மீனை ஆட்டையை போடலான்னு பார்க்குறா. ஒன்றும் தேவையில்லை, உன்னுடையதை நீ சாப்பிடு, என்னுடையதை நான் சாப்பிட்றேன். ராணி அக்கா கொடுத்தாங்க போய் இந்த போண்டாவை வச்சமே மறந்தே போயிட்டோம். சாப்பிட்டு படுக்கலாம், அப்போ தான் காலையில் சீக்கிரமாக எழுந்த நேரத்துக்கு கிளம்ப முடியும் ஸ்கூலுக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கு போண்டா. சரி, நம்ம ஏற்கனவே அந்த கடையில் சாப்பிட்ருக்கோமே, அவங்களோட சமையல் நல்லா தான் இருக்கும். தினமும் காலையில் நம்ம அங்கேயே வாங்கி சாப்பிடணும். காலையில் மதியம் லஞ்சுக்கும் சேர்த்து வாங்கிடணும். கூட எதனா ஆர்டர் பண்ணலாம்னு நினச்சோம், இதை சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாயிடுச்சு, போய் படுக்க வேண்டியது அதுக்கு மேலே. 4 மணி ஆகும், இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. அந்த 10 நிமிஷம் கழிச்சு எழுந்துக்கலான்னு பார்த்தா முடியாது. படுத்தோன்னா தூங்கிடுவோம், தூங்கணும்னா அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா இட்லி கடைக்கு டைம் ஆகிடும். நம்ம இப்போவே எழுந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நம்மளுக்கு காலையில் இருக்கிறதுலே பெரிய வேலை எந்த பொருள் எங்கே வச்சுன்னு தேடுறதே ஒரு வேலையாக இருக்குது. இந்த தொடவத்தை இவ்வளோ நேரம் தேடி எடுத்துன்னு வந்தோம், கடைசியில் பார்த்தா பக்கத்துலேயே வச்சுன்னு தேடுறோம். எதனா ஒரு பொருள் தேடும் போது நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் நிதானமாக தேடினா கிடைக்குது.
பெருக்கிறது சுலபம் தான், வெளியே தான் அவ்வளோ தேவை கொட்டி போயிருக்கும். ஒரு அடியாக பெருக்கிடலாம் அதையும். லட்சுமி எழுந்திருந்தா பெருக்கிடுவா, அவள் இன்னும் எழுந்திருக்க மாட்டா. நம்மளே போய் பெருக்கிடுவோம். அவள் என்னத்துக்கு எழுந்து சாப்பாடுலாம் செய்வா. நம்ம பெருக்கிட்டு போய் இட்லிக்கு மாவெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணா சின்ன பொண்ணும் மாவும் இன்னைக்கு லேட்டாக வராங்களா சீக்கிரமாக வராங்களான்னு பார்க்கலாம். ஒரு வழியாக எல்லாத்தையும் பெருக்கி முடிச்சாச்சு. இப்போ எவ்வளோ தகை கொட்டி போயிருக்கு. மரம் இருந்தால் மாட்டுக்கு நிழலாகவும் இருக்கும், நம்மளுக்கும் நிழலாக இருக்கும்னு பார்க்குறோம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் இலை உதிர் காலத்தில் உதிர்ற இலையை பெருக்கிறது முடியும் முடியலடா சாமி. எவ்வளோ இலை கொட்டுது. இலை மொத்தம் கொட்டி துளிர் விடும் போது தான் கொஞ்சம் இலை கொட்டாமல் இருக்கும். அப்போ தான் பெருக்குனா இடம் இடம் மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் விடியறதுக்குள்ள மொத்த இலையும் கொட்ட போகுது. அதுக்குன்னு நம்மளால சும்மா பெருக்கினா இருக்க முடியும். காலையில் ஒரு வாட்டி சாயந்தரம் ஒரு வாட்டி பெருக்கிறதே முடியலை. பெருக்கி விட வேண்டியது தான். இதுக்கு மேலே இந்த தொடப்பு எடுத்து ஓரமாக போட்டு மாட்டுக்கு கொஞ்சம் வெக்கையாவை போட்டு போய் சாமானெல்லாம் கொஞ்சம் தொலைக்கி வச்சா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடை செஞ்சுக்கலாம். இவ்வளோ சீக்கிரமாக செஞ்சாலும் ஜில்லுன்னு போயிடும். தொடப்பத்தை இங்கேயே வச்சிரும். பூ மாதிரி பெருக்கிட்டு இங்கே தான் வச்சிருந்தா அப்புறம் தேட பராவ. வெக்கையாவை சாப்பிட்டு பத்து நேரம் அப்புறம் விடிஞ்ச வரைக்கும் உன் கண்ணுக்குட்டியை தந்து விட்டுட்டு பாலை கறந்துட்டு அப்புறம் வைக்கிறேன் தண்ணி உனக்கு. பரவாயில்லையே, என்ன அதிசயம், லட்சுமி இவ்வளோ சீக்கிரமா எழுந்து எல்லாத்தையும் பெருக்கிட்டு இருக்காளே. என்னக்கா எழுந்துட்டியா? நான் இப்போதான் எழுந்து வந்து அங்கே பெருக்கினேன். சரி இங்கே பெருக்கலான்னு வந்தால் நீ எப்பயோ பெருக்கிட்டு இருக்க போலவே. ஆமாக்கா, பூமா எழுந்து படிச்சுன்னு இருந்தா சரி பிள்ளைக்கு காஃபினா போட்டு கொடுக்கலான்னு எழுந்தேன். காஃபி போட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து இங்கே மாட்டுக்கு வைக்க போட்டு போகலான்னு வந்தேன். ஒரே தகையாக இருந்துச்சு. சரி அதான் பெருக்கிட்டு மாட்டுக்கு வைக்க போட்டேன்க்கா. பூ மாதிரி இவ்வளோ சீக்கிரம் எழுந்து படிக்கிறா. இந்த பிள்ளை முன்னேறும். வீட்டில் ரெண்டு இருக்கிற ஆளுங்க இன்னும் தூங்குறாங்க. கரெக்டாக 7 மணிக்கு எழுந்து பாருங்க. எனக்கு நான் ஒரு நாள் தான் 6:30 மணிக்கு எழுந்துக்கிற ஆளுங்க, அதுவும் கத்துனாதான். சரிம்மா நான் போய் இட்லி கடைக்கான வேலையெல்லாம் பார்க்குறேன், நீ உன் வேலையை பாரு. சரிக்கா, நம்ம போய் வீடெல்லாம் பெருக்கிட்டு சாமான் கொஞ்சம் இருக்கு, அதை போய் தொலைக்குவோம்.
என்ன இந்த அண்ணி கிச்சனில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, ஒரே சவுண்டு. தூக்கம் கூட வரல. பெட்ரூமில் படுத்தா மொத்த சவுண்டும் அங்கே தான் கேட்குது. பேசாமல் சோபா மேலேயே படுத்து தூங்க வேண்டியதுதான். பால் குக்கரில் பால் காசியாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஒரு டம்ளரில் மட்டும் காஃபியை போட்டு அவருக்கு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு போக வேண்டியதுதான் அவர்கிட்ட சொல்லிட்டு. காலையில் எழுந்து காஃபி போட்டு குடிக்கலன்னா நாளே போக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு காஃபியை போட்டு குடிச்சிட்டு தான் பல்ல துலக்கிற வேலையே நம்ம செய்கிறோம். சரி காஃபியை குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் ராணியக்கா லேட் ஆகிடுச்சுன்னா திட்டுவாங்க வேற. இவர் வேற நல்லா தூங்குறாரு. சொல்லிட்டே கிளம்பிடுவோம். அப்புறம் சொல்லாத போயிட்டா சொல்லாத போயிட்டேன்னுவாரு. என்னங்க நான் ராணியக்கா இட்லி கடைக்கு போகிறேன். வந்து உக்காரு சின்ன பொண்ணு போவே. இட்லி கடைக்கு போக ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்ச காலையில் எழுந்த உடனே உன் மூஞ்சையே பார்க்க முடியலையே, கொஞ்ச நேரம் உட்காரு, எழுந்த மாதிரிக்கும் போ. எங்க நேற்றே லேட்டாக தான் போனேன். ராணியக்கா திட்டி இருந்தாங்க, சீக்கிரமாக வாங்க அப்போ தான் செய்ய முடியும் வேலையை அப்படின்றாங்க. உன்னை திட்டுறாங்களா? நீ உன்னை திட்டுறதுக்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம், வீட்லேயே இரு. நான் சம்பாரிச்சு போகிறதே உனக்கு போதும். உட்காரு வீட்டில், ஒன்றும் வேலைக்கெல்லாம் போக வேணாம். ஏங்க லேட்டாக போனால் யாராக இருந்தாலும் கேட்க தானே கேட்பாங்க, திட்டெல்லாம் திட்டல. எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது. இப்போ உக்காந்துட்டு போறியா இல்லையா? சரி சரி இருங்க. எங்க நேரம் ஆகுது, கிளம்பிடுமா? இரு இரு, 5 நிமிஷம் கழிச்சு கிளம்பு.
பரவாயில்ல, உமா பொறுப்பாக எழுந்து போயிட்டு இருக்கா போல. அப்போவே தூக்கத்தில் போயிட்டு வரேன்னு நான் மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம போய் குழந்தைக்கு காஃபி போட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்கலாம். இந்த உடனே காஃபி கேட்பா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எழுந்துருவா பிள்ளை. எழுந்ததுக்கு காஃபி போட்டு வந்து எடுத்துன்னு வந்து கொடுக்க வேண்டியது தான். அதானே நம்ம கிட்ட போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பத்துக்குன்னு தூங்கின்னு இருக்கா பாரு. இவ்வளாவது மாறதாவது. உமா உமா.
இந்த சுனிலு கனவுல கூட விட மாட்டேன்றான் நிம்மதியாக தூங்க. வந்து உமா உமான்னு எப்போ பார்த்தாலும் ஏலம் போட்டுன்னு இருக்கிறான் பாரு.
வாய் அதிகமாக ஆயிடுச்சு. கனவுன்னு நினைச்சு வாடா போடான்றாளே. ஏ உமா, இப்போ எழுந்துக்கிறியா இல்லையா?
ஐயோ, கனவுன்னு நினைச்சோம் நம்ம, நிஜமாவே இவரு தான் போலவே. இப்போ எப்படிலாம் மேனேஜ் பண்ணுறது பாரு. தூக்கத்திலே தூங்குற மாதிரியே மேனேஜ் பண்ண வேண்டியது தான். ச்சே, நம்ம வீட்டுக்கார் ரொம்ப நாளாக பிரியாணி செஞ்சு கொடு பிரியாணி செஞ்சு கொடுன்னு கேட்டுட்ருக்காரு. இன்னைக்கு சாயந்தரம் ராணி அக்கா இட்லி கடையிலேருந்து வந்த உடனே, 100 நாள் வேலையிலேருந்து வந்த உடனே சாயந்தரம் மேகி எல்லாத்தையும் கறி கிரி எல்லாத்தையும் வச்சு பிரியாணி செஞ்சிடணும்.
நீ செஞ்சு கொடுத்த பிரியாணியை சாப்பிட்டா நான் சாக வேண்டியதுதான். உமா, இப்போ எழுந்துக்கிறியா இல்லையா?
எங்க நீங்கள் தானா? நான் என்னமோ கனவுன்னு நினச்சேங்க. உண்மையாகவே நீங்கள் தான் எழுப்பிட்டு இருக்காங்க போல.
இட்லி கடைக்கு டைம் ஆகுது பாரு, கிளம்பு.
ஆமாங்க, டைம் ஆயிடுச்சு. இங்கே வந்து உட்காந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கேங்க உங்ககிட்ட சொல்லிட்டு. சரி சரி, கிளம்புறேன். என்ன நான் பாய், போயிட்டு வரேன்.
கனவுல பேசுனியா இல்லை நிஜத்துல பேசுனியா நீ? ஆளையே காணோம். கேட்கறதுக்குள்ளேயே ஓடிட்டா பாரு. வரட்டும், வராதியா போறா வீட்டுக்கு, சாயந்தரம் பார்த்துக்கலாம் அவளை. நம்ம போய் பிள்ளைக்கு காஃபி போடலாம்.
முதல்ல இட்லி ஒரு 4 இடு போல ஊற்றி வச்சுக்கணும். நல்லா வியாபாரம் ஆகுது இட்லி. அப்புறம் இவ்வளோ அந்த மாதிரிக்கும் ஒரு ஒரு காய்கறி அரிஞ்சாலுமெல்லாம் கடகடன்னு ஒரு ஒரு குழம்பையாக ரெடி பண்ண வேண்டியது தான். ராணியக்கா, உமா வந்துட்டா போல. வா வா உமா. என்ன ராணியக்கா, நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல. நீங்களாம் மழையும் ஒன்றுடி, அது எப்போ வரும்னு சொல்லவே முடியாது. ராணியக்கா அப்படி சொல்கிறீங்க? மழை எப்போ வருதுன்னே தெரியாது, வந்து கொட்டிட்டு போயிடும்ல. அந்த மாதிரி தான் நீங்களும் நினச்சா சீக்கிரமாக வருவீங்க, நினச்சா லேட்டாக வருவீங்க. எப்பவுமே சின்ன பொண்ணு வந்த மாதிரி தான் வருவேன். நீங்கள் அதிசயமாக இருக்கே, சீக்கிரமாக வந்துட்டுக்கிறியே. சரி சரி, வந்தது வந்துட்ட காய்கறி எல்லாம் கட் பண்ணி வை. அவள் வந்த உடனே மாவெல்லாம் பேசிஞ்சாலும் ஒரு ஒரு வேலையாக முடியும். சரி சரி ராணி அக்கா, எங்கே இங்கே இடமே இல்லை, எங்கே உட்காஞ்சாரு இது காய்கறியை? உள்ள ரூமில் போய் உட்காந்துக்கோ. அந்த காய்கறி எடுத்து வச்சிருக்க மாதிரி தனியாக அதை எடுத்துன்னு போய் அப்படியே அரிஞ்சு எடுத்துன்னு வா. சரிக்கா. ஒருத்தி வந்துட்டா, இன்னொருத்தி எப்போ வருவான்னு தெரியல. ஒரு வழியாக இட்லியை ஊற்றி வச்சாச்சு. இதுக்கு மேலே குருமா மாவெல்லாம் பேச வேண்டியதுதான்.
ராணியக்கா.
வா சின்ன பொண்ணு, வா வா. இப்போதான் உமா வந்தா, நீ ஏன் வந்துட்ட? வா.
என்ன அதிசயம் ராணியக்கா, உமா சீக்கிரமா வந்துட்டாளா?
ஆமா சின்ன பொண்ணு, சீக்கிரமா வந்துட்டா. காய்கறி எல்லாம் அறிறா. நீ இந்த மாவை எடுத்து போய் பிசைஞ்சு வை. உள்ளே இருக்க பாரு, அதை பிசைஞ்சு வை. இது இருக்கட்டும் இங்கே.
அப்போ சரி ராணியக்கா, நானும் போய் மாவெல்லாம் பேசிஞ்சிட்டு எத்துன்னு வரேன். என்ன?
இன்னைக்கு ஒரு வழியாக கத்தாத நல்லபடியாக வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும். வேலை கடை கடை நானே இட்லி கடையை கொஞ்சம் சீக்கிரமாக போட வேண்டியது தான். தினமும் மண் வேலைக்கு வேறு லேட் ஆயிடுது. கடகடன்னு முடிச்சுட்டு போக வேண்டியது தான். இவ்வளோ சாமான் சேர்ந்து போச்சு, எல்லாத்தையும் திறக்கணும். இவங்களை ஸ்கூலுக்கு போக சொல்ல வேண்டியது தான். கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, அப்புறம் தான் வந்து இதெல்லாம் திறக்கணும். மக்கா, அம்மா வெளியே போயிட்டு வர ரெண்டு பேரும் சாப்பாடுலாம் கட்டி வச்சிருக்கேன் பாரு. சண்டை போடாத, ஒத்துமையாக போகணும். ஒழுங்கா தங்கச்சியை கூட்டின்னு போஜே என்ன? சரிம்மா. சரி சரி, பேக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போங்க. வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுன்னு எதையும் மறக்காத போங்க. ஓகேம்மா.
அம்மா, நீ இட்லி கடையான போறியா இல்லை சாமான்லாம் தொலைக்கி வைக்கிறியா?
நான் இட்லி கடையை போறேன் சின்ன பொண்ணு, நீ தொலைக்கி வச்சுட்டு வா, உனக்கு எதுக்கு கஷ்டம்?
அப்புறம் ஏதோ போனா போது, சீக்கிரமா வந்தியே. இன்னைக்கு தான் கூட மட ஒத்திசம் வேலை செஞ்ச. சரி சரி போ, நானே தொலைக்கி வச்சுட்டு வரேன். ராணி அக்கா கூட மட ஒத்தாசியா போ இட்லி கடையாண்ட.
சரி சின்ன பொண்ணு, பார்த்து தொலைக்கி வச்சுட்டு வா என்ன.
என்ன இவ்வளோ சாமா இருக்கு? சரி, கடை கடன்னு தொலைக்கி வச்சுட்டு போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
இதோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புறீங்களா? எங்கள் சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.